அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகாளய பட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மகாளய பட்சம் பதினான்கு நாட்களும் நாம் முன்னோர்களுக்கு முறையாக செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம தெளிவாக இன்று நமது சேனலில் ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது வரைக்கும் அந்த ஆடியோ கேட்காதவங்க கேட்டு மகாளயபட்ச காலத்தில் முன்னோரின் அருளை பெற அந்த நான்கு காரியங்களை செய்யுங்கள். பல சகோதரிகள் காலையிலேருந்து வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருக்காங்க. மகாலய அமாவாசை மகாலய அமாவாசை வழிபாடு நான் செஞ்சிடறேன் சாமி, ஆனால் இந்த பதினான்கு நாட்கள் மகாளய பட்ச காலத்தில் பதினாலு நாளும் என்னால் செய்ய முடியல, அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதோ அவர்களுக்கான ஒரு மாற்று வழி. மகாளய பட்ச காலம் இந்த பதினான்கு நாட்களில் நான் சொல்லும் இந்த ஒரு நாளில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். நவராத்திரி வரப்போகின்றது. முப்பெரும் தேவியரை வணங்கும் புனிதமான ராத்திரி இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரி வழிபாட்டோட இந்த வருடம் கூடுதலாக நாம் மிக எளிமையாக ஒரு விளக்கு பூஜை தினமும் செய்ய போகிறோம். இந்த விளக்கு பூஜையை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் என்பதை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு தொடங்கிவிட்டது. இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மாவருடைய யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட வைஜெயந்தி மாலை ஒன்று பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரை மட்டுமே இந்த குழுவிற்கு பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க ஆடியோக்கு போகலாம். மகாளய பட்சம் என்று ஆரம்பித்து என்று முடிகின்றது. பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினான்கு நாட்களும் மகாலயபட்ச காலம். பதினைந்தாவது நாள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி நாலு மகாலய அமாவாசையோடு இந்த மகாலய பட்ச காலம் நிறைவு பெறுகின்றது. இந்த மகாலயபட்சம் பதினான்கு நாட்களில் பூஜை செய்ய முடியாதவங்க இந்த தேதியை குறித்து வச்சுக்கோங்க. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஐந்து சனிக்கிழமை. இந்த நாளில் நான் சொல்கிறத செய்யுங்க, கண்டிப்பாக முன்னோர்கள் அருள் கிடைக்கும். அன்று என்ன விசேஷம்? மகா பரணி நாளாக வருகின்றது. புரட்டாசி மகா பரணி நாள். பரணி நட்சத்திரத்தில் என்ன ஒரு விசேஷம்னு சொன்னால், யம தர்ம ராஜாவுடைய நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யம தர்ம ராஜா. எனவே யமலோகத்தை ஆட்சி செய்யக்கூடிய யமதர்ம ராஜாவுக்கு உரிய நட்சத்திரம் அன்று மட்டுமாவது நாம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை முறையாக செய்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக முன்னோர்களின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. தேதியை சொல்றேன் மீண்டும், இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டு நான்கு மணிக்கு பரணி நட்சத்திரம் ஆரம்பித்து இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு நாற்பத்தி இரண்டு வரை இந்த பரணி நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த பரணி நட்சத்திரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தரும் நிகழ்வை நீங்கள் சனிக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு மேலே செய்யுங்க, அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிலிருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டுக்குள்ளே செய்து கொள்ளுங்கள். எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் அந்த தர்ப்பண நிகழ்வு அந்த நேரத்தில் செஞ்சுக்கோங்க. சரி, தீபமேற்றி வழிபாடு செய்வது என்பது, அதாவது மகாபரணி அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக தீபமேற்றி முன்னோர்களுக்கு ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து முன்னோர்களை வணங்குங்கள். அதே போல பூஜை அறையில் இறைவனுக்கும் நெய்வேத்தியங்கள் சிறப்பாக வைத்து இறைவனுக்கு முன்பாக அமர்ந்து எனது முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் யமலோகத்தில் ஏற்படக்கூடாது என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் செஞ்சீங்கன்னா முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது காலை நேரத்தில் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யுங்க, எந்த தவறும் கிடையாது. ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆக மகாளய பட்சம் பதினான்கு நாட்களும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நான் சொல்லியுள்ளபடி இந்த எளிமையான முன்னோர்கள் வழிபாட்டை சிறப்பாக செய்யுங்கள். நிச்சயமாக முன்னோர்களின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். புரட்டாசி முதல் சனிக்கிழமை என்ன பண்ணணும் மற்ற அனைத்து தகவல்களும் அடுத்தடுத்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடப்படும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, புரட்டாசி மகாலய அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. நம்ம ஒவ்வொரு சக்தி வாய்ந்த அமாவாசையிலும் அதர்வண வேத முறைப்படி இறந்தவருடைய ஆத்மாவை சாந்தி செய்யும் ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணி செய்கிறது வழக்கம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மகாலய அமாவாசை காசி மயானக்கரையில் ஆத்ம மோட்ச சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விவரங்கள் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.